உள்ள அனைத்து பள்ளிகளும் ஜூன் இரண்டாம் தேதி முதல் திறக்கப்படும் என்ற அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், கோடை விடுமுறை முடிந்து ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் ஒரு அறிவிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கான பள்ளி இறுதித் தேர்வு இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றோடு முடிவடைய உள்ளது. இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மாணவர்களுக்கான கோடை விடுமுறை தெரிவிக்கப்படுகிறது. ஆசிரியர்கள் விடைத்தாள் திருத்தும் பணியினை முடித்து தேர்வு முடிவினை வெளியிட தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக ஆசிரியர்களுக்கான பள்ளி இறுதி வேலை நாள் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என அந்த அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டிற்கான கல்வியாண்டில் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள் திறக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. எனவே வருகின்ற ஜூன் இரண்டாம் தேதி அன்று அனைத்து பள்ளிகளும் துவங்குவதற்கான உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் அறிவுரை வழங்குமாறு அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என பள்ளி கல்வி இயக்குனர் தெரிவித்திருக்கிறார். அந்தபடி பார்க்கும் பொழுது தமிழகத்தில் வருகின்ற ஜூன் இரண்டாம் தேதி முதல் பள்ளி திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.